ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரத்தக்காளி கிரேவி தாங்க வைக்க போகிறேன். இந்த மரத்தக்காளி கிரேவிக்கு மரத்தக்காளி தோலெல்லாம் நல்லா சீவிட்டு கத்திரிக்காவை நறுக்கிற மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு வெந்தயம் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் 2-3 பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிட்டு இந்த மரத்தக்காளி குழம்பு வந்து நம்மளோட வீடியோஸில் வந்து 2-3 டைம் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இந்த மரத்தக்காளி இந்த காயும் நம்ம சாப்பிடலாம், பழமும் நம்ம சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. உஷ்ணமான பாடிக்கு இந்த காய் சாப்பிட்றதுனால சூட்டை தணிக்கும். பைல்ஸ் உள்ளவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது.
இதுக்கு முந்தின வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மரத்தக்காளி குழம்பு வச்சுருப்பேன், காரக்குழம்பெல்லாம் வச்சுருப்பேன். இது வந்து கிரேவி மாதிரி வைக்கலாம், கூட்டாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மரத்தக்காளியையும் தோலை சீவிட்டு நீட்டு நீட்டமாக நறுக்கிட்டு, நம்ம கத்திரிக்காய் நறுக்குவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நறுக்கிட்டு அது கூடவே தக்காளியும் சேர்த்து இந்த மாதிரி வதக்கிட்டு
கல்லுப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டேங்க. இது கூடவே மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, வத்தல் பொடினா மிளகாய் பொடி அதையும் சேர்த்துட்டு, ஏன்னா அந்த காய் வந்து கொஞ்சம் கசப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கும், அதனால கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு மசாலா கிரேவி அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய், சின்ன சீரகம், இஞ்சி, பூண்டு இது மட்டும் சேர்த்துட்டு அது கூடவே புளிக்குழம்பு பொடியும் மிக்சிலேயே சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்கிட்டு இதுக்கு வந்து கொடம்புளி தாங்க சேர்க்குறேன். நார்மலாக நம்ம குழம்புகளுக்கு வந்து நம்ம நாட்டு புளி சேர்ப்போம், இதுக்கு வந்து கொடம்புளி போட்டு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொடம்புளி தாங்க சேர்க்குறேன். அதை கொஞ்சம் நேரத்துக்கு முந்தி ஊற வச்சுட்டு அதை சேர்த்துட்டு அந்த தண்ணியும் ஊற்றிட்டு இப்படி தாங்க மரத்தக்காளி கிரேவி வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த காயில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. ரத்தம் இல்லாதவங்களுக்கு இந்த காய் சாப்பிட்டோன்னா ரத்தம் நல்லா ஊறும். காயோ பழமோ ரெண்டு எது சேர்த்தாலுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து மரத்தக்காளி கிரேவி வந்து நல்லா கட்டியாக ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை இல்லாததுனால நான் சேர்க்கல. மல்லி இலை சேர்த்தா நல்ல மணமாகவும் இருக்கும். ஸோ நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா இப்போ மழை தாங்க பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சிலு சிலுன்னு சாரல் இருக்குது. வெளியில் நின்று நான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே உங்களுக்கு நம்ம ஏரியாவை லைட்டாக வீடியோ எடுத்தேன். மழை எப்படி பெய்யுது அப்படின்னு பாருங்கள். நைட்டு ஃபுல்லாக மழை இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வானத்தில் வந்து நட்சத்திரமே இல்லை. நம்ம ஊரில் வந்து மழை இருக்கா இல்லையாங்கிறத நைட்டு கணிக்கிறது வானத்தில் வெள்ளி பூத்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி நானும் வெளியே நின்று பார்த்தேன், வெள்ளி பூக்களை. கண்டிப்பாக மழை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். Thank you.